எங்கே மேரேஜ் வாங்கக்கா.
இல்ல அப்படி இல்ல, இல்ல கரெக்டா போடு.
மேரேஜா எப்போ?
இல்ல இல்ல அப்படி இல்ல. ஆ
ஏன் கால் நுழையிலையா?
இல்ல இவன் வளர்க்கணும்.
நல்லா போடு சாமி.
ஆ அந்த மாதிரி அப்படியே போடு.
ஆ அந்த காலையே போடு. ஏன் இந்த ஸ்நாக்ஸ் அது இதுவும் வாங்கி கொடுக்காதடா, பிள்ளைக்கு வயிறு சேரலடா. பாரு அதுலேயும் ரெண்டாவது காலில் போட்டு வச்சுருக்கான் பாரு. ஃபஸ்ட்டு விரலில் போடு செருப்பை,
மொதல் வரல போடு.
ரெண்டாவது விரலில் போட்டால் வலிக்கும்.
ஆ இப்போ போடு, இப்போ போடு.
கவி கூட மேரேஜா? யார் கவினா தெரியலையே. யார் கவினா?
என்ன உனக்கு வாங்கி கொடுக்குறது?
என்ன வேணும் விகாஸ்? விகாஸ் உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்? டீயா?
தீனியா? என்ன தீனின்னு கேள்டே. பிள்ளை கையில் பிடி, வண்டி கிண்டி வரப்போகுது. ஹாய் பிரின்சஸ் அண்ணா, வாங்க welcome. Hi Tamil boys Vijay அண்ணா, அவனுக்கு ஃப்ரீ மெம்பர்ஷிப்பே வந்துடுதாண்ணா. நேற்று ஒருத்தங்க ஃப்ரீ மெம்பர்ஷிப் போட்டாங்க, அவனுக்கு வந்துருச்சாண்ணா. அவனுக்கு பாருங்கள் எப்போ பார்த்தா ஃப்ரீ மெம்பர்ஷிப்லேயே வந்துடுறான். சாப்பிட்டாச்சு அண்ணா, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சாண்ணா. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோண்ணா. எப்படி இருக்கீங்க பிரின்சஸ் ப்ரோ? Prince bro. ம் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள்? ஹாய் ரோஷினியா? ரோஷினி எங்கே இருக்காங்க? ஓ ரோஷினி வந்திருக்கா. ரோசி கியூட்டி. ரோஷினியா தெரில, நான் இருங்க பார்க்குறேன். ரோஷினி தான் நான். ரோஷினி இல்லை, நான் வேறவங்க. ரோஷினி இல்லை, வேறவங்க வேறவங்க. ரோசி கியூட்டின்னு வேற வேற ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ரோஷினி இல்லை, உள்ளே செக் பண்ண ரோஷினி இல்லை. அக்கா நந்தினி அக்காவுக்கு. நந்தினினா யாருன்னு தெரியல எனக்கு.
அது வேற யாரோ அண்ணா, புதுசாக வந்திருக்காங்க. வேற யாரோ, ரோஷினி இல்லை, வேற யாரோ. உனக்கு இதுக்கு தான் எங்கள் குரூப்பில் நான் சேர்க்கறதே இல்லை, ஒழுங்காக பேசணும் சொல்லிட்டேன். ரேவதி டுடே ஃபேஸ் டிஃப்ரெண்ட். ஆமாம், நான் அலைச்சலண்ணா. இப்போ தான் நாங்கள் எல்லாம் அந்த சிட்டிக்குள்ளே அலைஞ்சிட்டு ஸ்கூல் வரையும் போயிட்டு இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டில் இருக்கோம். அப்படியே அலைச்சலோட வந்து உக்காந்தாச்சு. ரோஷினி நல்லா தான் இருக்கு. ரோஷினி நல்லா தான் இருக்கு. டல்லாக இருக்காண்ணா? உன்கிட்ட பேசாத வரையும் ரோஷினி நல்லா தான் இருப்பான். வீட்டுக்குள்ளே உட்காந்து போடுவோம், இப்போ வந்து வெளியில் உட்காந்து போட்டிருக்கோம்ல, அதனால். என்னை எதுக்கு குரூப் சேர்க்கல? நான் தான் எனக்கு அது பிடிக்காது, அப்புறம் அது பேரை வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு அது பேரே பிடிக்காது, அதை வந்து இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கேன், அதனால தான் சொன்னேன். ஹாய் குமார் ப்ரோ, வாங்க, welcome. பிரின்சஸை நான் அன்றைக்கி பேசிகிட்டே இருந்தேன், நீங்கள் பாட்டுக்கு லைவில் சொல்லாமே போயிட்டீங்க, பாயின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அன்றைக்கி பாய் சொல்லிட்டு போயிட்டீங்க நீங்கள் பாட்டுக்கு. ஐயா ஒரு காலத்தில் நல்லா பேசுனீங்க நீங்கள். ஆமாம், இப்போ மட்டும் எப்படி பேசுகிறாங்க? இப்பயும் நல்லா தானே பேசிட்டு.